ஏங்க, அங்க ஒருத்தர் சைக்கிள்ல டீ வித்துட்டு இருக்காரு. If you don't mind ஒரு டீ சாப்பிட்டு போலாமா? ஜஸ்ட் ஒரு கப் டீ.
ம், சரி, ஓகே.
சார், அங்க சைக்கிள் ஒருத்தர் டீ வித்துட்டு இருக்காரு பாருங்க, அங்க நிறுத்துங்களேன்.
கான்ஸ்டபிள், நீங்க எல்லாருக்கும் டீ வாங்கி கொடுத்துருங்க.
Okay madam.
ம்.
ம்.
சார், டீ வேணுமா சார்? சார்.
தம்பி, டீ கொடுப்பா.
ஆ, okay sir.
தம்பி, மொத்தம் 6 டீ.
சார். ஆ.
காசு அவர்கிட்ட வாங்காதீங்க, நான் தரேன். என்னங்க?
இல்ல, ஒருவேளை நாங்க வண்டி நிறுத்தாம போயிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
என்ன பண்ணியிருப்பேன்னா, ஐயோ மறந்துட்டேன் பாத்தீங்களா? கேப்பை புக் பண்ணி போயிருக்கலாமே, அது எப்படி மறந்தேன்?
இப்பவும் ஒண்ணும் இல்ல, நீங்க வேணா கேப் புக் பண்ணி போறதா இருந்தா போங்க.
ஐயோ, இல்லைங்க, இதுக்கப்புறம் சரி வராதுங்க, நான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன்.
ம், என்ன ஃபிக்ஸ் ஆயிட்டீங்க?
அது அது கேப்ல போனா இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காதுல்ல.
எது, இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸா?
ஐயோ, நான் அதை சொல்லுங்க. பாருங்க, ரோட் சைட்ல நல்லா பிளசண்டா ஒரு டீ, உங்களோட ஒரு கான்வர்சேஷன், இந்த பிளசண்டான ஒரு காத்து.
ம்.
பாருங்க, ஒரு 4 பேருக்கு டீ வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஏய், ஏய், ஏய்.
ஏய் ஏய் விக்ரம்.